Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த vlog எதுக்காகனா Pushpa two படத்துக்கு போக போகிறோம். அது நான் மட்டும் போக போகிறது இல்லை, என்னோட சேர்ந்து ஒரு சாரும் வரப்போகிறார். சார் வாங்க சார்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இவர் தான் அந்த சார். இந்த சாரை நீங்கள் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம். சரி வாங்க போவோம். உங்கள் தேட்டருக்கு போயிட்டு எப்படி vlog continue பண்ணுவோம். வாங்க கிளம்பலாம்.
என்னென்ன கொடுமையை பண்ண போறாங்கன்னு தெரியல.
நாங்கள் வந்து ஃபேமிலி ஹவுஸ் போகிற இருந்துச்சு. அப்புறம் வந்து வீட்டில் வந்து நாங்கள் தனியாக போய்க்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. சரி வாங்க தேட்டருக்கு போயிட்டு டிக்கெட் எடுத்துட்டு அப்புறம் vlog continue பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க போகலாம்.
ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவனை ஓட்டணும் அண்ணே, அவனை ஓட்டை கொன்ன அவனை அவனை முந்திரான் அவன் அவனை ஓட்ட முடி. ஏய் டிரைவரு முந்திரா முந்திரா அவனை.
ஏய் என்னடா வாடா போடாங்கற?
சரிண்ணா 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 சரிண்ணா. ஏய் போடா வண்டி ஓடுறா. அண்ணே அண்ணா அந்த பள்ளத்தை விட்டு ஏத்துறேன்.
அந்த பள்ளத்துலயா?
அந்த பள்ளத்தை விட்டு ஏத்த சொல்றேன்.
அதுக்குள்ள விட்டா.
ஓகே, டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு டிக்கெட் வந்து நூற்றம்பது ரூபா ப்ரைஸ். ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டோம். நீ படத்துக்கு எவ்வளோ ஆர்வமா இருக்க? என்ன எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கு இந்த படத்துல?
சார் வீட்டுல தூக்கம் வருது சார், நானே படம் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆனா எனக்கு வந்து படம் நல்லா இருக்குன்னு தான் தோணுது. ஆனா நிறைய பேர்
நான் ரிவ்யூலாம் பார்க்கல, நான் ஓப்பனாக சொன்னேன், ரிவ்யூலாம் பார்க்கல. நான் வந்து முன்னாடி
நானும் ரிவ்யூ பெருசா பார்க்கல. ஆனா நிறைய பேர்த்த கேட்டேன். கேட்ட அளவுக்கு ஆ ஓகே
இல்லப்பா இங்க பாரு, நான் முன்னாடி போகணும்னு நினைச்சேன் சரியா? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நானும் போகணும்னு நினைச்சேன். எங்க ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டேன்.
சரி ஆ ம்
அப்புறம் வர்றேன் நான். எனக்கு ரிவ்யூ ஒரு சில பேர்லாம் சொன்னாங்க, மாப்பிள்ளை படத்துக்கெல்லாம் போயிடாத, ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு போயிடாத
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
அப்படின்னாங்க. என்ன காரணம் எனக்கு நல்லா தெரியாது,
ஆனா இவன் அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கான். உள்ள போய் பார்த்தா என்ன படத்துல
என்ன காரணம்னு எனக்கும் தெரியல. அதுக்கப்புறம் போய் சரி பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு முடிவு பண்ணேன்.
ம் ம்
அப்புறம் அவனுக்கு போன் அடிச்சு வாடா மாப்பிள்ள போயிட்டு வருவோம் அப்படின்னா, வாடா போவோம்னா இல்லை வாங்க போவோம்.
ஆனா நான் ஒரு ரெண்டு மூணு பேர்ட்ட கேட்டதுக்கு பாதி பேர் வந்து படம் சூப்பர் ப்ரோ அப்படின்னா, பாதி பேர் ப்ரோ வேஸ்ட் ப்ரோ, செகண்ட்லாம் லேகா இருக்கு ப்ரோ, செகண்ட் ஹாஃப்லாம் அப்படின்னாங்க.
இல்லை புஷ்பா ஒன்னே சூப்பராக தான் இருக்கும். புஷ்பா எப்படி இருக்கு தெரியும்.
ஆ புஷ்பா ஒன்று சூப்பரா இருந்துச்சு. புஷ்பா டூ ஆனா த்ரீயும் இருக்குங்கிறாங்க. ஆனா நாங்கள் பார்த்துட்டு சொல்றோம் எங்க ரிவ்யூ என்னன்னு நாங்கள் பார்த்துட்டு சொல்லுவோம்.
அது என்னன்னு உங்களுக்கு பார்த்தாதான் தெரியும். ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க,
எங்களுக்கு தோன்றது நாங்கள் பார்த்துட்டு ரிவ்யூ உங்களுக்கு சொல்றோம்.
ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. அப்பதான் நம்மளாம் பார்த்து நம்ம முடியும்.
சீக்கிரமா வந்துட்டோம். ரெண்டு பதினஞ்சுக்கா ஷோ. மணி இப்போ ஒன்னம்பது கூட ஆகலாம்.
வண்டியை பார்த்துருக்கீங்களா நீங்க?
ஏய் அது வந்து உடஞ்சிருச்சு, ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கு கலாய்ச்சிட்டு இருக்கேன்.
சாரோட வண்டியை பாக்குறீங்களா? அதை அதை காமியாடி,
ஓடுறாங்க.
அதை பாருங்க நீங்க.
ஏய் சரி நான் உள்ள போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். இவன் கிடக்குறான்.
இல்ல இல்ல மழுப்புறான் மழுப்புறான்.
டேய் சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
ஸ்டாப்பா ஆ படம்
படம் வேற லெவலா இருக்கு. வந்து நீங்க தியேட்டர்ல பாத்தீங்கன்னா தெரியும், சரியான காமெடியா போகுது.
படம் வந்து எப்படி சொல்றது, காமெடியும் இருக்கு, ஆக்ஷனும் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா ஒரு போர் அடிக்காம போகுது படம்.
மொத்தமா சொல்றேன், அந்த அடங்காதவங்கிற அந்த சிம்பிளுக்கு தகுந்தாப்புல படம் போய்கிட்டு இருக்கு. ஆனா படத்துல
அதான் ஒரு சில ஒரு சில சீன்லாம் பார்த்தாதான் தெரியும், சொல்ல முடியாது.
தேட்டரில் வந்து பார்த்தா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க பார்க்கலாம். படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வா, என்ன படங்க இது! புஷ்பா, புஷ்பராஜ் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே இருக்குங்க படம். ஒவ்வொரு சீனும் இன்ச்சு பை இன்ச்சாக அந்த மாஸ் சீன்லேருந்து அந்த ஃபைட் சீன்லேருந்து ஃபைட்லாம் ஒரு ஆள் இப்படி பண்ண முடியுமாங்கிற அளவுக்கு அத்தனை ஃபைட் சீன் இருக்குது. அவ்வளோ ஃபைட் சீனில் எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அந்த ஃபைட் சீன் பார்க்கும்போதுமே நமக்கு தெரியுது இவரால் மட்டும்தான் இப்படி பண்ண முடியும், அந்த மாதிரி இருக்குது படம். மறக்காமல் புஷ்பா டூவை நீங்கள் தேட்டரில் போய் வாட்ச் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அடங்காத
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அந்த பேருக்கு தகுந்த மாதிரியே இருக்குது படம். மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. தேட்டரில் போய் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க மறந்துடாமல். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. அப்படியே என் ஃப்ரெண்டோட சேர்ந்து ரிவ்யூ கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ எண்ட் ஆகுது. ஓகே, பாய். சார் படம் எப்படி இருந்துச்சு ஃபுல்லாக பார்த்தா சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
என்னடா,
கிளைமேக்ஸ் தான் பங்கம் பண்ணிட்டாங்க.
ஆனால் படத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது படத்தில்.
அதாவது நீங்க இந்த போனீங்கன்னா ஒரு சில பேர் சொல்லுவானுங்க,
ஆ இப்படி ஒரு மனுஷன் நடிக்க முடியுமாங்கிற அளவுக்கு மனுஷன் நடிச்சிருக்காயா.
இல்ல அது ஒரு சில பேருக்கு பிடிக்காது.
ஆ இந்த கிரிஞ்சும்பாங்க, லேக்கும்பாங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும்.
ஒரு சில பேருக்கு என்ன சொல்லுவாங்க, ஆஹ் அது வந்து நடிக்கிறதுக்கு
நமக்கு தோணும்ல, இப்போ ஒரு படம் பார்த்தா இதாண்டா எனக்கு தோணுது அப்படிங்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தோணும் படத்தை பற்றி.
நடிக்கிறதுக்கு ஒரு சில தான் இருக்கும். அவன் அந்த மாதிரி நடிச்சிருக்காரு.
மூணு வருஷங்கிறதுக்கு படம் உண்மையிலே ஒர்த்து. மூணு வருஷம் உழைப்புங்கிறது ஆ செலவு பண்ணுற அளவுக்கு வசூல் ஆகுது பாரு, சல்லு சல்லு சல்லு.
அது செலவு பண்ணி எடுத்திருக்கானுங்க படத்தை.
அதுக்கு வந்து படம் நல்லா இருக்கிறதுனால காரணமே.
ஸோ அது அதே மாதிரி
Your honour.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அடச்சி சுமாரியா.
படத்துல வந்து ஸ்கிரீன் பிளே சரி, மியூசிக் சரி, ஒரு சில
ஆ ம் டேய் இப்போதான்டா, இப்போ உள்ளவங்க ஏன்டா இந்த ஸ்க்ரீன் பிளே அது இதுன்னு பேசுகிறாங்க.
ஒரு சில டயலாக் இருக்கு தெரியுமா, அதெல்லாம் எப்படி சொல்றது, அதாவது சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா வந்து கொஞ்சம் பெருசா தெரியும்.
ஆமாம்,
அந்த மாதிரிலாம் டயலாக் இருக்கு.
இல்லை எல்லாம் இப்போதான் இந்த ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன், டயலாக் அது இதுன்னு இப்போதான் வரேன். முன்னெல்லாம் படம் நல்லா இருக்கும், ஆ சூப்பராக இருக்கு ப்ரோ, செம்மையாக இருக்கு ப்ரோ.
ஸ்கிரீன் பிளேனா ஒண்ணும் இல்ல.
ஆ
ஸ்கிரீன் பிளேனா என்ன சொல்லுவானுங்க, ஸ்கிரீன் பிளேனா
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
என்ன, படத்தை வந்து இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, இந்த இடத்துல இதை வச்சிருக்கலாம், அந்த இடத்துல அதை வச்சிருக்கலாம், அதான் சொல்லுவானுங்க.
ஆ ஆ ஆ
அதுவும் ஒரு சில பேருக்கு தெரியாது. அவங்க மத்தவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆ உண்மையிலே படம் தேட்டரை போய் பாருங்க, சூப்பராக இருக்குது. போய் படம் பார்த்துட்டு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.
இனிமே நானும் உங்க வீடியோல வருவேன்.
இவன் வருவான், எப்பயாவது தான் வருவான், திடீர்னு ஓடிடுவான் ஊருக்கு, இங்கேயெல்லாம் இருக்க மாட்டான். ஆல் பிஸி மேன். இன்னைக்கு தான் வந்திருக்காப்புல.
ஃபுல்லா இல்ல சும்மா சொல்றான்.
மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த ரிவ்யூ ஏதாவது vlogsல பார்ப்போம், இல்லைனா குக்கிங் வீடியோஸில் பார்ப்போம். பாய். டாட்டா சொல்லு.
டாடா.
பாய்.